Hey guys, welcome back to the new video. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ட்ரொடியூசிங் OpenClaw அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, OpenClawங்கிறது ஒரு லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ஒரு டூல், ஒரு AIAgent. And வந்து இது வந்து உங்கள் பேக்ரவுண்டில் எப்போ வேணால் ரன் ஆகும் கைஸ், என்ன வேணால் பண்ணும். ஸோ it's like basically நீங்கள் வந்து உங்கள் சிஸ்டத்தில் ரன் பண்ணுவீங்க, உங்கள் சிஸ்டத்துக்கு இதோட ஆக்சஸை கொடுத்துருவீங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ எதை வேணால் பண்ணும். பீட் மெயிலை ரீட் பண்ணுறது, ஒரு ஏஐ ஏஜென்ட்டை க்ரியேட் பண்ணுறது, ஒரு ஃப்ரண்ட் எண்ட் க்ரியேட் பண்ணுறது, ஒரு பேக் எண்டு, ஃப்ளைட் புக் பண்ணுறது, whatever you guys can think of, right? Imagination is the end. So அதுக்கான டூல் தான் OpenClaw. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2 months ago I hack together a weekend project. இவர் தான் பீட்டர் ஸ்டெயின்பர்கர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, வீக்கெண்ட் ப்ராஜெக்டாக இது பண்ணியிருக்காரு கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து 100,000 GitHub star, 2 million visitors single week. ரொம்ப பெரிய இது வந்து ஒரு taking the IT field or AI field by a storm அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதாங்க OpenClaw, ஓகேவா? இது வந்து நேம் ஃபஸ்ட்டு ClawdBotனு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அது கிளாடு ஆல்ரெடி நேம் வச்சுக்கிறனால எனக்கு வேணான்ட்டாங்க அவங்க. வந்து இன்னும் இதை மாற்றுங்கன்னு சொன்னோன்னே, ஆந்த்ரோபிக் டீம் சொன்னோன்னே அவங்க மாற்றிட்டாங்க. தென் MoltBotனு வச்சாங்க, அதுவும் அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறப்ப அதையும் மாற்றிட்டு இப்போ OpenClawன்னு வச்சுருக்காங்க. So right now it's called as OpenClaw. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இது எப்படி செட்டப் பண்ணுறது உங்கள் சிஸ்டத்தில் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட் வீடியோவாக தான் இருக்கும். பட் அப்கமிங் வீடியோஸில் நான் இதோட யூஸ் கேசஸ்லாம் will go through. So இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் நான் ஃபஸ்ட்டு OpenClaw நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா இந்த வெப்சைட் தான் கைஸ் வரும். Just tell you. So introducing இது வந்து அவங்க வெப்சைட்டை பற்றி நீங்கள் வந்து இங்கே குயிக் ஸ்டார்ட் இருக்குல்ல, இங்கே தான் வரணும். ஸோ நீங்கள் என்ன விண்டோஸ் தானே நம்ம, ஓகேவா? விண்டோஸில் இங்கே வந்துருங்க NPM. நான் NPM தான் வச்சுருக்கேன், ஏன்னா ஃப்ரண்ட் எண்ட்லாம் யூஸ் பண்ண NPM வச்சுருக்கேன். அதனால் இந்த ரெண்டு கமெண்ட் போட்டேன். இந்த கமெண்ட் போட்டும் விண்டோஸில் ரன் பண்ணிக்கலாம். பவர்ஷெல் ஆர் சிஎம்டியில் இந்த கமெண்ட் போட்டும் ஒன்று இதுலேயே ரன் பண்ணிக்கலாங்கிறாங்க. ஓகே, நான் இதுதான் போட்டு ரன் பண்ண உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பேசிக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா OpenClaw first command பார்த்தீங்கன்னா npm ig OpenClaw install ஆகுது. அப்புறம் OpenClaw on போர்டுன்னு கொடுக்குறேன். ஓகேவா? இது வந்து என்ன வேணால் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட் பார்ப்போம். இது வந்து உண்மையாகவே ஒரு செக்யூரிட்டி உள்ள இஷ்யூ தான். ஏன்னா வந்து OpenClaw is a hobby project, still in beta, expect sharp edges, bot can read file, run action, என்ன வேணால் பண்ணுங்க. உங்கள் பர்சனல் டேட்டா ஒரு செக்யூரிட்டிங்கிறது இன்னும் வரல. ஏன்னா வந்து இது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஏர்லியாக உள்ள ஒரு டெவலப்மெண்ட் டூல், ஓகேவா? டெவலப்மெண்ட்டில் இருக்க ஒரு டூல். ஸோ அதனால் செக்யூரிட்டிலாம் இப்போ தான் பேட்ச் பண்ணிட்டு வராங்க. அதனால் ரொம்ப சேஃபாக யூஸ் பண்ணணும். I understand this is powerful, inherently risky. ஆமாம், இது ரொம்ப பவர்ஃபுல். பட் இது என்ன வேணால் பண்ணும். உங்கள் லேப்டாப்பில் ஃபைலை ரிமூவ் பண்ணும் if it hasn't used, கரெக்டாக யூஸ் பண்ணலன்னா. ஓகேவா? குயிக் ஸ்டார்ட்டில் தான் நான் கொடுத்தேன். அது ஆன்போர்டிங் மோட் கேட்டுச்சு, குயிக் ஸ்டார்ட்னு கொடுத்தேன். தென் வந்து எனக்கு எங்கே வந்து மாடல்ஸ்லாம் கீ கேட்டுச்சு கேஸ். நிறைய ஆப்ஷன் கொடுத்துச்சு. என்னென்ன கீனா OpenAI கூகுள் அதெல்லாம் கேட்டுச்சு. என்கிட்ட தான் காசே கிடையாது. நான் என்ன பண்ணேன், வெர்சல் ஏஐ கேட்வே கொடுத்தேன். வெர்சல் ஏஐ கேட்வேல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க கைஸ். ஓகேவா? நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன். எதுக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க கொஞ்சம் கிரெடிட்டு. ஆக்சுவலி இல்லைன்னு தான் போட்டுருக்கு. ஒரு $1000 ஏதோ இருக்காண்ணா. கேன்சல். எனக்கு இது ஒன்றுமே இல்லையா? ஃப்ரீ கிரெடிட்டே இல்லையா எனக்கு? நானே இப்போ தான் கைஸ் பார்க்குறேன். ஓகே, ஃப்ரீ கிரெடிட்டும் இல்லை. சரி, நம்ம இப்போ என்ன பண்ணோன்னா பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன கிடைச்சா என்டர் வெர்சல் ஏபிக்கு நான் அந்த ஃப்ரீ இல்லாத கொடுத்துட்டேன். மாடல் கான்ஃபிகர் ஆகிடுச்சின்னு சொல்லுது. எனக்கு என்ன மாடலு? ஏன்னா அது வந்து கேட்வே கைஸ், அதில் என்ன மாடல் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட எனக்கு என்ன மாடல் வேணும் அப்படின்னு கேட்குது. நான் கொடுத்தேன் கைஸ். எந்த மாடல்னால் ஓப்பஸ் 4.5 கொடுத்தேன். டிஃபால்ட்டாக அதை வச்சுக்கோன்னு. ஓகேவா? தென் வந்துட்டு சரி, நான் அது டிஃபால்ட்டாக சொன்னிச்சு. நான் வந்து ஓப்பஸ் சானட் 3 4.5 தான் கொடுத்தேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் காசு அதிகம். அப்புறம் சேனல் ஸ்டேட்டஸ் கேட்டுச்சு, எதில் நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. Because நீங்கள் வந்து வாட்ஸ்அப் கனெக்ட் பண்ணால் வாட்ஸ்அப்லேயே இந்த பாட்டு கூட சேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் என்ன சொன்னேன், இங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ரிஸ்க்லாம் போட்டிருக்கு. Telegram is simplest way to get started, works with your own number, recommend separate. பார்த்தீங்களா? ரொம்ப பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குற மாரி வச்சுக்காதீங்க. டெலிகிராம்னா ஓகே ஓரமாக போயிடும். ஸோ அதனால் டெலிகிராம் கொடுத்து பாட் ஏபிஐ கொடுத்தேன். அது என்ன பண்ணால் பாட் ஃபாதர்னு ஒரு அட்டு போட்டுட்டு அதில் நியூ பாட்னு நீங்கள் போடணும் கைஸ். போட்டுட்டு அது உங்களுக்கு ஒரு கோடு தவிர அதை என்ட்ரு பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் பாட் ஃபாதர். நான் என்ன பண்ணியிருக்கேன், நியூ பாட்னு கொடுத்து இதை சர்ச் பண்ணிங்கன்னா வரும் ஆன்லைன்லேயே. நியூ பாட்னு கொடுத்து அதுக்கப்புறம் உங்கள் நேம் கேட்கும். லீவை பாட் அண்டர் ஸ்கோர் போட்டு தான் கைஸ் நீங்கள் கொடுக்கணுமா, அண்டர் ஸ்கோர் பாட்னு முடியுமா. அதனால் நான் ஒரு நேம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் டோக்கன் குடிச்சு அது திருப்பி வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன் கைஸ். ஓகே, இப்போ வந்து என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. நான் என்ன சொல்ல போகிறேன்னா எனக்கு நிறைய இருக்கே. ஸோ ஆப்பிள் நோட்ஸ்லாம் போனால் beard notes, bird notes, bird. Okay, GitHub connect பண்ணிக்கலாம். ஓகே, இது எப்படி கைஸ்? நெக்ஸ்ட்டு ப்ளஸ் இப்படி கொடுக்கணுமோ? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம், model use nano PDF, CDN, image generation, summarise, video frames, like ஏதாவது கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு என்ட்ரு கொடுப்போமா?
Skip for now. Install ஆகுது கைஸ். கூகுள் பிளேசஸ் APK வாய்ப்பே இல்லை. No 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 no, skip for now. Rerun from an edited shell. Install shell completion, yes. Okay, நமக்கு வந்து OpenClaw dashboard வந்துருக்கு. திங் இது முடிஞ்சிடுச்சு. பட் இது ரன் ஆகுதா கேட்டிங்கன்னா ரன் ஆகலை. ஒரே செகண்ட் கைஸ், இதை மட்டும் எப்படி ரன் பண்ணுறது நான் பார்க்குறேன். நான் சொன்னாங்கன்னா run as CMD, run as administrator கொடுக்க சொல்கிறாங்க. ஓகே, கொடுத்துட்டு எஸ் கொடுத்துக்கோம். ஓகே, கொடுத்து என்ன ரன் பண்ணும் இப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்கிப்ஸ். நான் என்ன பண்ணுறேன்னா அந்த கமெண்டே கொடுக்குறேன், செகண்ட் கமெண்டு. ஓகேவா கைஸ், இந்த கமெண்ட் கொடுக்கும்.
எஸ் எஸ், அரே மறுபடியும் முதல்ல இருந்தா. இதான் கைஸ் நான் கொடுத்தேன். நீங்கள் லைவாக பாருங்கள் நான் என்ன கொடுத்தேன்னு. ஏபிஐ கீ நான் ஆல்ரெடி காப்பி பண்ணியிருந்தேன். இந்த கீ தான் கொடுத்தேன். அப்படி கொடுத்துட்டு என்ட்ரு கொடுத்துப்போம். நமக்கு வந்து சப்ப மாடலே எடுத்துப்போம், ஹைக்குவே எடுத்துப்போம். சப்ப மாடல் பாட்டு தான். மாடிஃபை செட்டிங் லீவ் ஆசிஸ் தான். ஓகே, ஸ்கில்ஸ் இப்போதைக்கு வேணாம்ப்பா, இதுவும் வேணாம்ப்பா. ஓகே, இப்போ இது இன்ஸ்டால் ஆகிடுச்சு கைஸ். ஸோ எப்படி செட் பண்ணால் நீங்கள் லைவாகவே பார்த்துங்க. லாஸ்ட் டைம் செட் பண்ணது இஷ்யூ ஆச்சு. இந்த தடவை லைவாகவே உங்களுக்கு நான் செட் பண்ணி காட்டியிருக்கேன். ஓகே, டாஸ்க் ஷெடியூல் ஓப்பன் கேட்டு இதை காட்டுது. ஓகே, நான் ஓப்பன் ஆச்சா நான் ப்ரௌசரில் இல்லையே கைஸ், வந்துடுச்சு கைஸ். ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக செட்டப் பண்ணிட்டோம். எல்லாமே நமக்கு ஆக்சஸ் இருக்குது கைஸ். ஸோ இது இப்படி தான் கைஸ் நீங்கள் செட்டப் பண்ண. உங்களுக்கு இந்த ஸ்கில்ஸு, நோட்ஸு, கான்ஃபிகு எல்லாமே இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா? பட் என்கிட்ட பைசா இல்லைன்னா நான் ஜஸ்ட்டாக ஹாய்னு கேட்பா. ஒரு சார் பைசா இல்லையே, ரன் ஆகாதுன்னு நினைக்கிறேனே. Yeah, that's what I thought. Sir எங்கே லாக்ஸ்லாம் வரும்? எங்கேயுமே வரல. இது என்ன பிரெயின்? இங்கே ஹாய்னு போட்டால் இங்கே வரல. பேசிக்காக நம்மள்ட்ட பைசா இல்லை எதுவும். பட் கைஸ் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படி தான் நீங்கள் செட்டப் பண்ணணும். பட் நீங்கள் ஆக்சுவல் கீ பே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பே பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து காஸ்ட் அதிகமாக ஆகும் கைஸ் டெஃபினட்டாக. எப்படின்னா திருப்பி திருப்பி ரீட்ரேட் பண்ணிவிட்டு நிறையா வேலை பார்க்கும். ஆட்டோனமஸாக ரன் ஆகுதுன்னா நீங்கள் பார்த்துக்குங்க. கண்ட்ரோலோடு இருக்கணும் கைஸ். ஒரு பட்ஜெட்டெல்லாம் லிமிட் செட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ரன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ பேசிக்காக இதான் கைஸ் இந்த வீடியோக்கு நான் என்ன நினச்சேன்னா, இது எப்படி செட் பண்ணுறது உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். அந்தமாரி செட் பண்ணி இங்கே பாருங்கள், நம்மளோட செஷன் வந்து ரன் ஆகிட்டு இருக்கீங்க. OpenClaw டேஷ்போர்டு எல்லாமே காட்டுது பாருங்கள். ஸோ இதான் கைஸ் நம்ம.